வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் கூட இருக்கலாங்க. அந்த சூழ்நிலையை கடந்து எப்படி நீங்கள் மன அமைதியாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு 7 வயது சிறுவன் அவனுடைய லீவில் அவங்க அப்பா அம்மாவோட அவங்க தாத்தா இருக்கிற கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த சிறுவனுக்கு அவனுடைய தாத்தானா ரொம்ப பிடிக்குங்க. கிராமத்தில் அவனுடைய தாத்தா அவனை நிறைய இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவன் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு நாள் தாத்தா கிட்ட அந்த சிறுவன் கேட்குறான், தாத்தா நான் பெரிய ஆளானதுக்கப்புறம் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், நான் வெற்றி அடைகிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பெரியவர் எந்த பதிலும் சொல்லலை. புன்னகையோட அவனை பக்கத்தில் இருக்கிற நர்சரி கார்டனுக்கு கூட்டிகிட்டு போகிறாருங்க. அங்கே போய் 2 செடிகளை வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெரியவர் ஒரு செடியை தொட்டியோட வீட்டுக்குள்ளே வைக்கிறாரு. இன்னொரு செடியை தொட்டியிலிருந்து எடுத்து வீட்டு காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் மண்ணில் அதை நட்டு வைக்கிறாரு. இப்போ பெரியவர் சிறுவன் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த 2 செடியில் எது ரொம்ப பெருசாக வளரும்னு நினைக்கிற அப்படின்னு. சிறுவன் உடனே சொல்கிறான், வீட்டுக்குள்ளே இருக்கிற செடி தான் ரொம்ப பெருசாக வளரும். ஏன்னா அப்போ வெளியில் வளர்கிற செடி பல ஆபத்துகளை சந்திக்கணும். வெயில், மழை, புயல், வெள்ளம் இது எல்லாத்தையும் அதை ஃபேஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மிருகங்கள் வந்து இந்த செடியை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளே வளர்கிற செடி தான் ரொம்ப சேஃபாக இருக்கும். அதனால் அதுதான் ரொம்ப பெருசாக வளரும் அப்படிங்கிறாங்க. இதற்கும் அந்த பெரியவர் எந்த பதிலும் சொல்லலைங்க. அடுத்த சில நாட்களில் அந்த சிறுவன் அவங்க அப்பா அம்மாவோட அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அடுத்த 4 வருஷம் கழித்து மறுபடியும் அந்த கிராமத்துக்கு அவங்க தாத்தாவை பார்க்க வரான். ஆர்வத்துடன் அந்த சிறுவன் அவங்க தாத்தா கிட்ட வரான். தாத்தா, போன தடவையே உங்ககிட்ட ஒரு கேள்வி நான் கேட்டேன், அதற்கு நீங்கள் பதில் சொல்லவே கிடையாது. இப்போ அதே கேள்வி தான் மறுபடியும் உங்ககிட்ட கேட்க போகிறேன். நான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்குறான். புன்னகையோடு அந்த தாத்தா சிறுவன் கிட்ட சொல்கிறாரு, நிச்சயமாக அதற்கான பதில் நான் உனக்கு சொல்கிறேன்ப்பா. அதற்கு முன்னாடி போன தடவை நம்ம வாங்கின செடிகளை போய் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாரு. முதல்ல வீட்டுக்குள்ளே வளர்கிற அந்த செடியை போய் பார்க்க போகிறாங்க. இப்போ அது ஒரு சின்ன மரமாக வளர்ந்துருக்குங்க. அடுத்ததாக காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் வளர்கிற அந்த செடியை போய் பார்க்க போகிறாங்க. மிகப்பெரிய மரமாக அது இப்போ வளர்ந்து நிற்கிது. சிறுவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த பக்கம் வந்துட்டு போகிற எல்லாருக்குமே அந்த மரம் நிழல் கொடுக்குதுங்க. பெரியவர் சிறுவன்கிட்ட சொல்கிறார், இப்போ இந்த காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் வளர்ந்த இந்த செடியை பொறுத்த வரைக்கும் அது வெயில், மழை, புயல் இந்த மாதிரி சவால்களை அது ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. இந்த மாதிரி சவால்களை அதை எதிர்கொள்ளும் போது அதனுடைய வேர்கள் ரொம்ப ஆழமாக பூமிக்குள்ளே ஊடுருவி போய் அதற்கு அதிகமான சக்தி கிடச்சிருக்கும். ரொம்ப அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய மரமாக அது வளர்ந்து நிற்கிது. ஆனால் வீட்டுக்குள்ளே வளர்ந்த அந்த செடியை பொறுத்த வரைக்கும் அதற்கு எந்த சவாலும் கிடையாது. அந்த தொட்டினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி தான் அதனுடைய வேர்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. அதனால தான் அது இன்றைக்கி ஒரு சின்ன மரமாக அது வளர்ந்து நிற்கிது. மனிதனுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அந்த பெரியவர் சிறுவன் கிட்ட சொல்லியிருக்காருங்க. இப்போதான் வெற்றியின் ரகசியத்தை பற்றி சிறுவன் கிட்ட பெரியவர் சொல்கிறாரு.
நம்முடைய வாழ்க்கையில் சவால்களும் போராட்டங்களும் வரும்போது நம்ம துணிச்சல் அதை எதிர்கொள்ளணும். அதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. அப்படி பயந்துட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வளர்ந்த அந்த சின்ன மரம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஆகிடும். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஆனால் எவ்வளோ சவால்கள் போராட்டங்கள் வந்தாலும் அதை துணிச்சலை எதிர்கொள்ளும் போது அந்த காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் வளர்ந்த அந்த மிகப்பெரிய மரம் மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிடும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சவால்களை திறந்த மனப்பான்மையோட நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட ஆரம்பிக்கும். தடைகளை தாண்டி நம்மளால் உயர்ந்த நிலைகள் அப்போ தான் அடைய முடியும் அப்படின்னு அந்த பெரியவர் சிறுவன் கிட்ட சொல்லியிருக்காருங்க. நம்ம வாழ்க்கையில் வர சவால்களை துணிச்சலை நம்பிக்கையோடு நம்ம எதிர்கொள்ளும் போது இறைசக்தி அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்குங்க. ஒருவேளை இறைசக்தி அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கல அப்படின்னா அந்த சூழ்நிலை மூலமாக இறைசக்தி நமக்குள்ள ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த நேரத்தில் திறந்த மனப்பான்மையோட நம்பிக்கையோட அந்த சூழ்நிலையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க. அப்போதான் அந்த சூழ்நிலையை கடந்து நம்ம உயர்ந்த நிலைகள் அடைய முடியுங்க. என்கிட்ட இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் இறை பக்தியோடு இருக்கேன், பிரபஞ்சத்தின் மேலே நம்பிக்கையோடு இருக்கேன், அப்படி இருந்தும் என் வாழ்க்கையில ஏன் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒருவேளை நீங்கள் இறை பக்தியோடு இல்லாமல் பிரபஞ்சத்தின் மேலே நம்பிக்கையோடு இல்லாமல் இருந்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலைமையோட இன்னும் மோசமான நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தில் நினச்சிக்கோங்க, அந்த இறைவனுடைய தயவு, கருணை, அன்பால் தான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதை விட இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படாமல் அந்த இறைவனுடைய கருணையால் நம்ம மீட்கப்பட்டு பாதுகாக்கப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே இந்த சூழ்நிலையை நம்பிக்கையோடு நம்மளால் கடந்து போக முடியுங்க. என்னுடைய வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகளை என்ன கண்ணோட்டத்தோடு பார்க்குறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்போ ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் காமெடி சீன்ஸ் இருக்கும், சென்டிமெண்டல் சீன்ஸ் இருக்கும், சண்டை காட்சிகள் இருக்கும், வெள்ளம் வர மாதிரிலாம் காட்சிகள் காட்டுவாங்க, தத்ரூபமாக துப்பாக்கியில் சுடுவாங்க, பாம்பு போடுவாங்க, இந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்குங்க. இந்த காட்சிகள் எல்லாமே சினிமா தியேட்டரில் இருக்கிற ஸ்க்ரீனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. படம் முடிஞ்சதுக்கப்புறம் தியேட்டரில் இருக்க ஸ்க்ரீன் பர்மனெண்ட்டாக அங்கே தான் இருக்க போதுங்க. அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச காட்சிகள் எல்லாமே மறைஞ்சிரும். இப்போ நான் சொன்ன இந்த எக்ஸாம்பிள் நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்கிற எல்லா விஷயங்களுமே திரைப்பட காட்சிகள் மாதிரி தாங்க, மாற்றத்துக்குள்ளாயிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு தன்மை மாற்றத்துக்குள்ளாகாமல் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்குங்க, அப்சர்வராக இருக்குது. இப்போ உங்கள் உடலை எடுத்துக்கோங்களேன், மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டே தான் இருக்குது. உங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் உங்கள் உடலில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்கள் மனதுக்குள்ளேயும் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நபராக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் பர்சனாலிட்டியில் என்னென்ன மாற்றங்கள், உங்களுடைய சாய்ஸஸ், ப்ரிஃபரன்சஸ், உங்களுடைய நீட்ஸ் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வந்திருக்குங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தன்மை நீங்கள் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையுமே திரைப்படம் பார்க்குற மாதிரி உள்ளேருந்து பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ இறைவன் நமக்கான ஒரு ஃப்ரீ வில்லை கொடுத்துருக்காருங்க, ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, மனம் ப்ரொஜெக்ட் பண்ணுற இந்த உலகத்தை முழுமையாக நம்பி வாழ்கிறதுங்க, இந்த மாயையை நம்பி வாழ்கிறது. 95% மக்கள் அப்படி தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு தன்மையில் வாழ்கிறதுக்கான ஒரு சுதந்திரத்தையும் இறைவன் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையோடு நம்ம தொடர்பு கொண்டு நம்ம வாழ்க்கையை வாழலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளுமே நம்ம சாட்சியை கவனித்து வாழும்போது நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையோடு நம்ம கனெக்டடாக வாழ ஆரம்பிக்கிறோங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணாமல் அதை அப்சர்வ் பண்ணுங்கள், கவனிங்க. ஒரு உயர்ந்த நிலை ஆற்றலுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றல் உங்களை நேர்த்தியாக வழி நடத்தும் அந்த நேரத்தில். அதே மாதிரி உங்கள் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகளை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள், அதுக்கு ரியாக்ட் பண்ணிடாதீங்க. இதற்கு தியானம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் வெளி உலகத்தில் நீங்கள் எதிர்கொள்கிற நிகழ்வுகள்னாலும் சரி, உங்கள் மனதுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள்னாலும் சரி,
அது கவனிக்க ஆரம்பிங்க. எதற்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. சென்சிட்டிவாக நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணுறதுனால தான் மேற்கொண்டு நிறைய கர்மாவை நம்ம சேர்த்துக்கிட்டு போகிறோங்க. அதனால் அந்த சூழ்நிலை மறுபடி மறுபடி நமக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம். நீ விரும்பிய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன், இனி வளமோடு வாழ்வாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.